ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உலகிலேயே இதய நோய்க்கு அடுத்தபடியாக அதிக மரணத்திற்கு காரணமாக புற்றுநோய் உள்ளது. இந்த புற்றுநோயில் பல வகைகள் உள்ளன. அதில் ஒன்றுதான் தொண்டை புற்றுநோய். இந்த வகை புற்றுநோயில் புற்றுநோய் செல்களானது தொண்டையில் வளர ஆரம்பிக்கும். புற்றுநோயானது மரபணுக்களில் பிறழ்வு ஏற்பட்டு செல்கள் கட்டுப்பாடு இல்லாமல் வளர்ச்சியடையும் போது ஏற்படுகிறது. இப்படி கட்டுப்பாடு இல்லாமல் வளர்ச்சியடையும் செல்கள் தொண்டையில் ஒரு கட்டியை உருவாக்கி தொண்டை புற்றுநோயை ஏற்படுத்தலாம் என்று மயோ கிளினிக் கூறுகிறது. ஆயினும் இப்படி தொண்டை புற்றுநோய்க்கு வழிவகுக்கும் பிறழ்வுகள் எதனால் ஏற்படுகிறது என்பது தெரியவில்லை. கேன்சர் டாட் நெட்டின் கூற்றுப்படி ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் உலக அளவில் சுமார் ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி பதினைந்து பேர் குரல் வளை புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். தொண்டை புற்றுநோயின் அபாயத்தை அதிகரிக்கும் குறிப்பிட்ட காரணிகள் உள்ளன. மயோ கிளினிக்கின் கூற்றுப்படி சிகரெட் பிடிப்பது, புகையிலை மெல்வது, அதிகப்படியான மதுபானம், வைரல் தொற்றுகள், போதுமான காய்கறிகள் மற்றும் பழங்களை உட்கொள்ளாமல் இருப்பது, இரைப்பை உணவுக்குழாய் ரிஃப்ளக்ஸ் நோய் மற்றும் குறிப்பிட்ட நச்சுப் பொருட்களை வெளிப்படுத்தும் வேலையை செய்வது போன்றவை அடங்கும். தொண்டை புற்றுநோய் மட்டுமின்றி எந்த வகையான புற்றுநோயாக இருந்தாலும் அவற்றை ஆரம்ப காலத்திலேயே கண்டறிந்தால் சிகிச்சை அளிக்க எளிமையாகவும் இருக்கும் மற்றும் புற்றுநோயால் மரணம் ஏற்படுவதை தடுக்கவும் முடியும். அதற்கு முதலில் புற்றுநோயின் அறிகுறிகளை ஒவ்வொருவரும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். தொண்டை புற்றுநோயின் ஆரம்ப அறிகுறிகள். தொண்டை புற்றுநோய் இருந்தால் அதன் ஆரம்ப கால அறிகுறிகள் காதுகளில் தெரியும். அதுவும் காதுகளில் அடிக்கடி அல்லது தொடர்ச்சியான வலியை அனுபவித்தால் அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாமல் உடனே அதை மருத்துவரிடம் தெரிவிக்க வேண்டும். அத்துடன் தொடர்ச்சியாக தொண்டையில் வலி அல்லது உணவுகளை விழுங்குவதில் சிரமப்பட்டால் உடனே மருத்துவரை அணுக வேண்டும். அடுத்ததாக தொண்டை புற்றுநோயின் பிற அறிகுறிகள். கிளீவ்லேண்ட் கிளினிக்கின் கூற்றுப்படி தொண்டை புற்றுநோய் இருந்தால் பின்வரும் அறிகுறிகளை சந்திக்க நேரிடும். அந்த அறிகுறிகள்: தொண்டையில் வலி அல்லது உணவை விழுங்குவதில் சிரமம், இரண்டு வாரங்களுக்கும் அதிகமாக தொண்டையில் கரகரப்பு நீடித்திருக்கும், தொண்டை அல்லது வாயின் பின்புறத்தில் கட்டிகள், கழுத்து பகுதியில் கட்டிகள், இரண்டு வாரத்திற்கும் மேலாக காது வலி நீடித்திருக்கும். இந்த அறிகுறிகள் இருந்தால் தொண்டை புற்றுநோய் தான் உள்ளது என்று அர்த்தமல்ல. இந்த அறிகுறிகள் வேறு பல ஆரோக்கிய பிரச்சனைகளின் அறிகுறியாகவும் உள்ளன. எனவே இந்த அறிகுறிகள் ரெண்டு வாரத்திற்கும் அதிகமாக நீடித்திருந்தால் உடனே மருத்துவரை அணுகுங்கள். அடுத்ததாக தொண்டை புற்றுநோயை தடுப்பது எப்படி? தொண்டை புற்றுநோயை தடுப்பதற்கு என்று எந்த ஒரு வழியும் இல்லை. இருப்பினும் ஒரு சில வழிகளின் மூலம் தொண்டை புற்றுநோயின் அபாயத்தை குறைக்கலாம். அந்த வழிகள்: புகைப்பிடிப்பதை தவிர்க்கலாம். தொண்டை புற்றுநோய் வரக்கூடாதெனில் முதலில் புகைப்பிடிக்கும் பழக்கம் இருந்தால் அதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். இப்படி தவிர்ப்பதன் மூலம் தொண்டை புற்றுநோய் வருவதற்கான அபாயத்தை குறைக்கலாம். அடுத்ததாக மது அருந்துவதை நிறுத்தவும். அதிகமாக மது அருந்தும் பழக்கம் இருந்தால் அதை உடனே நிறுத்த வேண்டும். மிதமான அளவில் எப்போதாவது ஒரு முறை மது அருந்தினால் பிரச்சனை இல்லை. இருப்பினும் மது உடலுக்கு கேடு. இப்பழக்கம் கட்டாயம் இருக்க வேண்டுமா என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். அடுத்ததான் ஆரோக்கியமான டயட். பழங்கள் மற்றும் காய்கறிகள் போன்றவற்றை அதிகமாக உணவில் சேர்க்க வேண்டும். இதனால் பழங்கள் மற்றும் காய்கறிகளில் உள்ள விட்டமின்கள், கனிமச்சத்துக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் போன்றவை உடல் செல்கள் சேதமடைவதை தடுத்து உடலை பாதுகாப்பாகவும் வலிமையுடனும் வைத்துக்கொள்ள உதவும்.